Theni மாவட்டம் போடிநாயக்கனூர் வட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் அரசினர் பொறியியல் கல்லூரியில் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் என்பவர் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். அந்த மாணவனை கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக ஒரு ஜாதிய ஆணவ படுகொலை செய்துள்ளார்கள். அந்த தங்கும் விடுதியில் அந்த மாணவனை அந்த கழிவறையில் இறந்துள்ளான் என்ற செய்தியை அந்த பெற்றோருக்கு தெரிவித்துள்ளார்கள். அந்த பெற்றோர் உள்பட நாங்களும் அங்கே சென்று பார்த்தபோது அந்த கழிவறையில் இரத்தப்போக்கு அதிகமாக இருந்தது. பின்பு இங்கே உள்ள அரசினர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் பிணவரையில் அந்த மாணவனை சென்று பார்த்தபோது அந்த மாணவனுக்கு ஆசன வாயு பகுதியில் மிகப்பெரிய ஒரு இரத்தப்போக்கு ஏற்பட்டு அவர் அந்த பகுதி அவர் அவருடைய கழுத்து, உடம்பு போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு காயங்கள் இருந்தது. அந்த மாணவனின் முகத்தில் அந்த ஸ்பெர்ம் விந்தணுக்கள் என்று கூறுவார்கள். அந்த விந்தணுக்கள் அங்கங்கே சிதறி கிடந்தது. இந்த தேனி மாவட்ட நிர்வாகமானது கடந்த நான்கு நாட்களாகியும் இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி யாரை இதை காப்பாற்ற துடிக்கிறார் என்று தெரியவில்லை. யார் இந்த கொலையின் பின்னால் இருக்கிறார் என்று தெரியவில்லை. அந்த மாணவனின் இறப்பிற்கு உடனடியாக நீதி வேண்டி தற்பொழுது அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். இதுபோல இந்த மாவட்ட நிர்வாகமானது அந்த மாணவன் எறும்பு கடித்துதான் இறந்துள்ளான் என்ற செய்தியை தவிர்த்துவிட்டு அந்த மாணவனுக்கு உரிய நீதி வேண்டும். அந்த மாணவனை யார் கொன்றார்களோ அந்த கொலை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த கல்லூரி முதல்வர் வசந்தநாயகி என்பவர் மீது முதல் முதலில் அவர்கள் அவர்கள் மீது கொலை குற்ற வழக்குகளில் ஏ ஒன்னாக சேர்க்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். இதுபோல இந்த மாவட்ட நிர்வாகமானது மெத்தன போக்கில் ஈடுபட வேண்டாம். இனிவரும் காலங்களில் இந்த தேனி மாவட்டத்தில் எந்த ஒரு கல்லூரி விடுதிகளிலோ இது போன்ற இறப்புகள் நேரிட வேண்டாம் என்று கூறி தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சியரை அவர்களை சந்தித்து மனு கொடுக்க உள்ளோம். இந்த வழக்கினை மாவட்ட நிர்வாகத்திற்கு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகையால் இந்த வழக்கினை சிபிசிஐடிக்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம்.
பேர்லாம்
பி பி மல்லர் பாலா, மாவட்ட செயலாளர், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் ஏனைய கட்சி தோழர்கள் நீதி குழுமம் மோகன் மற்றும் செல்லத்துரை மற்றும் பாண்டியர் குல வணிகர் சங்கம்.
ஓகே. அடுத்த கட்டம் உங்கள் நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்?
தாய் தகப்பன் எங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க?
இந்த விக்னேஷின் இறந்தவரின் இறந்தவரின் தாய் தகப்பனார் அவர்கள் இந்த மாவட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் அவர்களுடைய மாவட்டமான திருநெல்வேலி மாவட்டத்தில் தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்த மாவட்டத்திற்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு மெத்தன போக்கில் இந்த மாவட்ட நிர்வாகமானது செயல்பட வேண்டாம்.
ஓகே. அடுத்து உங்கள்கிட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த மாணவனின் யார் கொலையில் ஈடுபட்டார்களோ அந்த கொலை குற்றவாளிகள் கைது செய்யவில்லை என்றால் தலைவர் தமிழின வேந்தர் அவர்களை வரவழைத்து எண்ணற்ற இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் எல்லாம் ஒற்று ஒன்றிணைத்து தேனி மாவட்டத்துக்கு வரவழைத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை கையில் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரிங்க.